வணக்கம். வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். தண்ணீர் குடித்தால் எந்த உயிரினம் இறந்துவிடும்? முதலை, கங்காரு எலி, பன்றி, யானை. சரியான விடை கங்காரு எலி. எந்த உயிரினம் தன் தாயை ஒருபோதும் பார்க்காதது? தேள், பாம்பு, தேனீ, எறும்பு. சரியான விடை தேள். சாலை அடையாளங்களே இல்லாத நாடு எது? America, Australia, Bhutan, Iceland. சரியான விடை பூட்டான். மரத்தில் உட்காராத பறவை எது? டைட்டோனி, மயில், யமு, கழுகு. சரியான விடை டைட்டோனி. எந்த ஆண்டில் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளாக மாறியது? 1834, 1826, 1818, 1843. சரியான விடை 1843. எந்த நாட்டில் 5 சூரியன்கள் காணப்படுகின்றன? Russia, England, Italy, China. சரியான விடை சீனா. சேவல் எந்த நாட்டின் தேசிய பறவை? America, Ilangai, Kazakhstan, Pakistan. சரியான விடை இலங்கை. ஒரு குழந்தை எந்த மாதத்தில் சிரிக்க கற்றுக்கொள்கிறது? 1 மாதம், 2 மாதம், 3 மாதம், 4 மாதம். சரியான விடை 2 மாதம். மனித மூளை எத்தனை ஆண்டுகள் தொடர்ந்து வளரும்? 10 ஆண்டுகள், 25 ஆண்டுகள், 30 ஆண்டுகள், 40 ஆண்டுகள். சரியான விடை 40 ஆண்டுகள். உலகில் ஒரு கடல் கூட இல்லாத நாடு எது? Saudi Arabia, France, Argentina, Iran. சரியான விடை சவுதி அரேபியா. வீட்டில் கருவேப்பிலை பூத்தால் என்ன நடக்கும்? மரணம், வறுமை, நோய், செழிப்பு. சரியான விடை மரணம். வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.